Hello friends, welcome to my channel. நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டுடே நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, ஆல்ரெடி நம்ம லெவல்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் யூனிட்டில் லெசன் பார்த்தோம். அதை இலக்கணம் பாட்டில் புணர்ச்சியிலேருந்து பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு புணர்ச்சினா என்னென்னா, நம்ம பேசப்போ சில சொற்களை ஒன்று பின் ஒன்றாக அடுக்கி பேசிகிட்டே இருப்போம். ஒன்று அடுக்கி பேசுகிறப்போ ஒரு சொல் வந்து வடிவம் பெற்றதாக இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு புணர்ச்சினா சின்ன வயசுலேருந்தே படிச்சது தான். புணர்ச்சினா என்ன? நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஈற்றெழுத்தும் ப்ளஸ் வருமொழியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் இணைந்து இணையிறது தான் புணர்ச்சி நம்ம சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளாக பார்த்து பொதுவாக இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். தமிழரசி, இங்கே தமிழ் அப்படின்ற ஃபஸ்ட்டு வேர்டு பார்த்தீங்களா, இது நிலைமொழி. ஓகேவா? அரசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வருமொழி. நிலைமொழியில் ஈற்ற எயிட்டு கடைசி எயிட்டு இழ், இல்லை ஃபஸ்ட்டு லெட்ரு அ. இப்போது இ ப்ளஸ் அ இணைஞ்சு ழாவா உருவாகுமா? இது பேர் தான் நிலைமொழியும் வருமொழியும் இணைவதை தான் புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் புணர்ச்சி. ஓகேவா? நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழி முதல் எழுத்தும் புணர்ச்சிக்குரியது ஆகும். நெக்ஸ்ட்டு இது உயிரிரு மெய்யிரு அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். அடுத்து உயிர் முதல் மெய் முதல் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாலாக பிரிச்சிருக்காங்க. உயிரீறு மெய்யிறுனா என்னென்னா, இந்த உயிர் மெய்யிரு ரெண்டுமே எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருப்பாங்கன்னா, நிலைமொழியில் இருக்கக்கூடிய நிலைமொழியை பேஸ் பண்ணி பிரிச்சிருப்பாங்க. நிலைமொழியில் கடைசி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் சரி, அது இறுதியில் இருக்கக்கூடிய வடிவம் உயிர் என்றால் அதை உயிரீறு சொல்கிறோம். அதாவது லாஸ்ட் லெட்ரு உயிர் லெட்டராக இருந்தால், உயிரெழுத்தாக இருந்தால் அதை உயிரீறு சொல்கிறோம். அதே லாஸ்ட் லாஸ்ட் லெட்ரு மெய் எழுத்தாக இருந்தால் மெய்யீறு சொல்கிறோம். இங்கே மணி மாலை இல்லை, நீ இருக்கா, எப்படி பிரிக்கலாம்? இன்னு ப்ளஸ்ஸு ஈ பிரிக்கலாம். ஈ அப்படின்றது என்னது? உயிரெழுத்து தானே. அப்போது இது வந்து உயிரீறு. இங்கே பொன் வந்து இருக்க, இன்னு வந்து நிலைமொழியில் கடைசி எட்டு என்னது? பொன். இன்னு இன்னு மெய் தானே. அப்போ இதை மெய்யீறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? மெய் ஈறு உயிர் ஈறு. மெய்யீறுனா லாஸ்ட் லெட்ரு மெய்யாக இருக்கணும், உயிர் லெட்டராக இருந்தால் உயிரீறு. ஓகேவா?
அடுத்ததா உயிர் முதல் மெய் முதல், இந்த ரெண்டுமே அதே போல் தான். இது ரெண்டுமே எதை சொல்லி சொல்லுவாங்கன்னா வருமொழியை பார்த்து சொல்லுவாங்க. நிலைமொழி வச்சு சொன்னால் அது வந்து உயிரீறு மெய்யீறு சொல்கிறோம். ஆனால் வறுமையில் இருக்கிற ஃபஸ்ட் லெட்ரு பேஸ் பண்ணி உயிர் முதல் மெய் முதல் சொல்கிறோம். ஃபஸ்ட் லெட்ரு வந்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிர் முதல், ஃபஸ்ட் லெட்ரு வந்து உயிர் மெய்யாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய வடிவம் மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் சொல்கிறோம். அது எப்படி சார் அப்படின்னா இங்கே விட்டுறாங்க பாருங்கள். மெய் முதலுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தமிழ் நிலம், அது தமிழ் ப்ளஸ் நிலம். இல்லை ஃபஸ்ட் லெட்ரு என்னது? நீ. நீ எப்படி பிரிக்கலாம்? இன்னு ப்ளஸ்ஸு ஈ பிரிக்கலாமா? இப்போ இன்னு அப்படின்றது மெய் லெட்ரு தானே, மெய் தானே. ஸோ இதை மெய் உடல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எழுத்துகளின் அடிப்படையில் புணர்ச்சி. சொற்புணர்ச்சியில் நிலைமொழி இறுதி எழுத்தாகவும் வருமொழி முதல் எழுத்தாகவும் எழுத்துக்கள் சந்திக்கும் முறையை நான்கு விதமாக பிரிக்கிறாங்க. அந்த நான்கு விதத்தில் ஃபஸ்ட்டு ஒரு வகை சொல்கிறாங்க பாருங்கள். சொற்களின் அடிப்படையில் புணர்ச்சி. இதை உயிர் ப்ளஸ் உயிர், ஃபஸ்ட் லெட்ரு உயிரெழுத்தாகவும் சீட்ரைட்டு செகண்ட் லெட்டர் உயிரெழுத்தாக இருந்தால், இப்போது எக்ஸாம்பிள் பாருங்கள், ஜூம் பண்ணி பண்ணுறதுங்க. இங்கே பாருங்கள், மலை அப்படின்ற இதில் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு வரக்கூடிய ஈட்ரைட்டு பார்த்தீங்கன்னா லை, இல்லு ப்ளஸ் ஐ, இது உயிரெழுத்து தானே, ஆ உயிரெழுத்து தானே. ஸோ இது வந்து உயிர் ப்ளஸ் உயிர். மெய் ப்ளஸ் உயிர்னா இழ் அப்படின்றது மெய்யெழுத்து, ஆ அப்படின்றது உயிரெழுத்து, இன்னு இன்னு ப்ளஸ்ஸு ஐ. ஓகேவா? மா அப்படின்ற மெய்யெழுத்து. ஓகேவா? தேனில் இன்னு வந்து மெய்யெழுத்து, மா அப்படின்றது இம்மு ப்ளஸ்ஸு ஆ அப்படி. அப்போ ஃபஸ்ட் லெட்டர் இம்மு தானே. ஸோ இம் அப்படின்ற மெய்யெழுத்து. இது போல் பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சொற்கள் அடிப்படை புணர்ச்சி பார்க்குறப்போ இலக்கண வகையால் சொற்கள் நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயரையும் வினையும் சேர்ந்து வருகும். இந்த இரண்டு சொற்களும் நிலைமொழியாகவும் வருமொழியாகவும் வந்தாலும் அவற்றின் புணர்ச்சி எழுத்துகளின் புணர்ச்சியே ஆகும். குற்றுறாங்க பாருங்க. பெயர் பெயர் கனி சாறு. இல்லை நீ இன் அப்படின்றது நீ அப்படின்றது லெட்டர்ஸ் பார்க்குற இந்த இடத்துல கனி அப்படின்ற ஒரு பேர், சாறு அப்படின்ற ஒரு பேர் தான். பெயர் வினை, தமிழ் அப்படின்றது பேர், வென் படி அப்படின்றது வினைச்சொல். ஓகேவா? நடந்து செல், இது ரெண்டுமே வினைச்சொற்கள் தான். படித்த நூல், படித்த அப்படின்ற வினைச்சொல் ச வெச்சம் வினையெச்சம் சொல்லலாம். நூல் அப்படின்ற பெயர் சொல்கிறோம். ஓகேவா? இப்படி ஒரு பொருளை புணர்ச்சியில் எழுத்துகள் சந்திப்பாகவும் சொற்களின் சந்திப்பாகவும் அமைகின்றதா இருக்குது. இப்போது நெக்ஸ்ட்டு குற்றியலுகர ஈறு. குற்றியலுகர ஈறு அப்படின்னா ஊ அப்படின்ற எயிட்டு இகர ஈற்று எயிட்டு வந்தால் என்ன மாறும்? சார்பு ஈட்டுகளில் ஆயிரம் சொல்லின் முறை ஆயிரம் சொல்லின் முடிவிலோ இறுதியிலோ வராது தெரியும். ஆனால் குற்றியலுகரத்தில் நுண்டை அப்படின்ற தவிர்த்து குற்றியலிகரமும் இந்த காலத்தில் சொல்லில் ஃபஸ்ட்டில் வராது. இருந்தாலும் குற்றியலுகரத்தின் ஆறு வகைகளில் சொல்லு இறுதியில் வருகின்றன. குற்றியலுகர ஈற்றுடன் ஒரு நிலைமொழி குற்றியலுகர ஈறு அப்படின்றும் குற்றியலுகர நிலைமொழி அப்படின்றதும் சொல்கிறாங்க, சொல்லப்பட்டு வருது. ஓகேவா? இதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. வீடு இல்லை, டு அப்படின்ற இட்டு ப்ளஸ் உ. இது உகரம் வந்து ஈறு பொருள் அப்படின்ற, அதாவது ஒரு ஃபார்மில் ஒன்று வரும். ஓகேவா? நிலைமொழியில் உகரமாக இருந்து வறுமொழியில் உயிரைட்டிருந்தால் நிலைமொழி ஈற்றைட்டு கெடும்னு சொல்கிற உகரம் வந்து கெட்டு இட்டு ப்ளஸ் இ உடல் மேல் உயிர் ஒன்றோடு இயல்பே அப்படின்றது மாதிரி டியா மாறுது. ஓகேவா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதை போல் தான் எல்லாமே. இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. முரடு காலை முரட்டு காலை உயிர் தொடர் குற்றியலுகரம். இதை நம்ம ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மொழித்திறன் இலக்கண தேர்ச்சிக்கொள் அப்படின்றதுல கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு என்ன ஆன்சர் பார்ப்போம். என்ன ஆன்சர் சொல்லுங்கள் நீங்களே. ஃபஸ்ட்டுக்கு தவறான இதான் கொஷின், தவறான இணை என்னன்னு கேட்குறாங்க. மொழி அப்படின்றது உயிரெழுத்து, ஆளுமை உயிர் தான், அப்போ இது கரெக்ட் தான். தமிழ் உணர்வு ரெண்டுமே உயிர், உணர்வு அப்படின்றது உயிர், தமிழ் அப்படின்றது மெய்யெழுத்து. ஓகேவா? ஸோ இது கரெக்ட் தான். இங்கே கடல் அப்படின்ற லகரம், இல் அப்படின்றது மெய்யிலற்று, அலை அப்படின்ற உயிர். இல்லை மாற்றி கொடுத்துருக்கனால இதுதான் தவறானது. ஓகேவா? மண் அப்படின்ற இன் வந்து மெய், வா அப்படின்றது மெய் தானே, இவு ப்ளஸ் ஆ, அப்போ இவ் அப்படின்ற மெய் தானே. ஸோ இது கரெக்டாகுது. ஆனால் இங்கே தவறான தானே கேட்குறாங்க, அப்போது ஆப்ஷன் இ. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கீழ்காணும் குறிப்புள்ள மேடை பேச்சில் சிறந்து விளங்கிய தமிழறிஞர்கள் பெயர்களை இடுக. நமக்கு தெரியும், இது சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு அப்படின்னு பேர் வச்ச முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்? அறிஞர் அண்ணா. யார்? அண்ணா, அறிஞர் அண்ணா அவர்கள். ஓகேவா? தொழிலாளர்களின் தந்தை அப்படின்ற சொல்றவர் யாருன்னா கல்யாண சுந்தரம். கல்யாண சுந்தரனார்.
உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாடியவர் பாரதிதாசன். பொது உடைமை கொள்கையுடைய முன்னோடி ஒருவர் ஜீவா. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கா மாற்று. காலங்காத்தால எந்திரிச்சு படித்தா ஒரு தெளிவு கிடை கிடைக்கும். இது எப்படிலாம் விடியற்காலையில் இது போல் இங்கே எழுதணும். ஓகேவா? விடியற்காலையில் எழுந்து ஃபுல்லாகவே செஞ்சாகணும். எழுந்து படித்தால் தெளிவு கரெக்டாக இருக்குது. கிடைக்கும் அப்படின்றது கிடைக்குமா மாறும். கிடைக்கும். எது கரெக்டாக அந்த சேஞ்ச் பண்ணுறோ அதை கரெக்டாக சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு புக் பேக் கொஷின், பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. யார் கரெக்டாக சொல்லுங்க. பொருத்தமானது முத்துலிங்கம் யுகத்தின் பாடல், பவணந்தி முனிவர் தன்னூல் நமக்கு தெரியும் நூல் எழுதியிருக்காரு. காவிரி ஆறாம் திணை அப்படின்றது தவறு. இந்திரன் பேச்சு மொழியும் எழுத்து மொழி ரெண்டு கரெக்ட். அப்போது ஆ இ இரண்டு இரண்டு தான் கரெக்ட். ஓகேவா? அப்போ முத்துலிங்கம் என்ன எழுதியிருப்பா சொல்லுங்கள். அதான் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் பார்ட்டியே நான் சொல்லியிருக்கேன். முத்துலிங்கம் அப்படின்றது ஆறாம் திணை எழுதியிருப்பார். வில்வராட்டினம் அப்படின்றது வந்து யுகத்தின் பாடல் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ ஆன்சர் இதுதான். நெக்ஸ்ட், கவாடபுறங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல்கனிமங்கள். அடிமோனை என்னன்னு கேட்குறேன். அடிமோனையை பற்றி நான் இலக்கண வகுப்பு ஃபுல் ஃபஸ்ட்டு இதுவே போட்டிருப்பேன், அதை ஃபுல்லாக பார்த்துங்க. அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது அடிமோனையை சொல்கிறோம். இப்போ கா கா ரெண்டுமே அடிமோனை தான். ஏன்னா கா கா காவடி சைடு ரெண்டு சேமாக இருக்கிறதுனால இப்போது இதுதான் அடிதோறும் நெக்ஸ்ட் அடியில் சேமாக இருக்கணும். ஓகேவா? ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் இ. ஓகேவா? மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் மொழியானை கண்டுபிடி. மொழி முதல் எழுத்துக்கள்னு சொன்னான்னு அன்னம் கிண்ணம். ஓகேவா? எல்லாம் முக்கியமான கேள்விகள்லாம் ஃபுல்லாக படிங்க. ஓகேவா? எழுதினாலாம் ஃபுல்லாக படிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தலைவர் இவர் இவருடைய சான்றோர் சிற்றம் வந்து ரொம்ப முக்கியமானது.
ஒரு பேராகிராஃப் கொடுத்து ஒரு கொஷின் கேட்பாங்க. அதை ஃபஸ்ட்டு நம்ம பேராகிராஃப் படிக்கலாம். தமிழ் இலக்கிய வரலாற்றிலே புலமை கதிரவன் அப்படின்ற யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழி கவிஞரான தலைவரான மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். இவர் திருச்சியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதவத்தூர் அப்படின்ற பிளேஸில் பிறந்தவர். நெக்ஸ்ட்டு திருவாவடுதுறை மடத்துடைய தலைமை புலவராகவும் விளங்கியிருப்பார். மீனாட்சி சுந்தரம் தமிழறிஞர்களின் தேடலை கண்டு மீனாட்சி சுந்தரனார் தமிழறிஞர்களை தேடிக்கொண்டு வைப்பட்டு செவி திறந்து கற்றவர். திருவாவடுதுறை மடத்துடைய தலைவராகவும் இருந்த சுந்த சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேன் ஒன்று வந்து ஒவ்வொரு பூக்களாக தேன் எப்படி குடிக்குமோ வந்து அது போல் பாடத்தை கற்றவர். யார் யார்கிட்ட கற்றிருக்காருன்னா சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள், இந்த மூணு பேருக்கு கற்றிருப்பார். ஓகேவா? இவர் புக் எழுதியிருக்கார் என்ன? சேக்கிழார் பிள்ளை தமிழ் இவர் எழுதிய புத்தக பேர். இவருடைய பெருமையை பற்றி உணர்த்தக்கூடிய நூலாகவும் இருக்குது. இதை பற்றி ஒரு கொஷினை கே டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் அது. சேக்கிழார் பெரும் பிள்ளை தமிழ் வந்து யார் இருந்து அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நோட் பண்ணிக்கோங்க. இப்போ சேஞ்ச் ஆகிருக்கு, பட் தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். யமகந்தாதி, திருப்பந்தாதி, வெண்பாந்தாதி இது மாதிரி உருவாக்கி புகழ் பெற்றவர். மாலை கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் எல்லாத்துலையுமே பாடி பெருமை பெற்ற பெற்றவர். உவேசா, தியாகராஜர், குலாம் காதிர் நாவலர் இவங்க எல்லாருமே இவருடைய மாணவர்கள் தான். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்துடைய மாணவர்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா உவேசா, தியாகராஜர், குலாம் காதிர் நாவலர் இவங்க எல்லாருமே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ். மகாவித்வான் வந்து திரிசிராபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் புகை தமிழ் உலக உள்ளவரையிலும் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ஃபுல் நேம் திரிசிராபுரம் மீனாட்சி சுந்தரனார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த டிரான்ஸ்லேஷன் நல்லா படிச்சிக்கங்க. ஓகேவா? இந்த பிறமை சொல் தமிழாக்கம் செய்ய இருக்கு. ஒரு சில கொஷின் உங்களுக்கு தெரியும். போலீஸ்னால் காவலர், மாதம்னா திங்கள், மாதம் மாதம் சொல்கிறோம், ஆனால் அது உண்மையான தமிழ் பொருள் திங்கள். வாடகைனா குடிக்கூலி. ஓகேவா? சம்பளம்னா ஊதியம், விசானா நுழைவு இசைவு சீட்டு, ராஜ்யம்னா அரசுரிமை, சரித்திரம்னா வரலாறு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு, ஞாபகம்னா நினைவு, இது கம்பெனினா நிறுவனம், முக்கியத்துவம்னா முதன்மை, இதில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக தேவையோ அது மட்டும் பார்ப்போம். சமீபம்னா தற்போது, தருணம்னா தற்போது சொல்கிறாங்க, யுகம்னா காலம், உற்சாகம்னா புத்துணர்வு, சந்தோஷம்னா மகிழ்ச்சி, பத்திரிக்கைனா நாளிதழ். ஓகேவா? இது எல்லாமே ஒரு இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு முக்கியமாக கொஷின்ஸ் கேட்கக்கூடிய பார்ட்டாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பத்தியை படித்து வினாக்கள் விடையளிக்க பார்த்துக்குங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கலைச்சொற்கள், அழகியல் ஏஸ்தட்டிக்ஸ், புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ, இதழாளர் ஜேர்னலிஸ்ட், புலம்பெயர்தல் மைக்ரேஷன், கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக், மெய்யியலாளர் பிலாசபர். இது வந்து மேட்ச் the following மாதிரி கேட்கலாம், கேட்க தவறான இணை எதுன்னு கேட்கலாம், இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் யூனிட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டோம். செகண்ட் யூனிட் ஒரு இன்ட்ரொடக்ஷன் பார்க்கலாம். மாமழை போற்றிடும் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. அதில் என்னென்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயத்தையும் நீர் மேலாண்மை இதை பற்றி முக்கியமானதும் சொல்லியிருப்பாங்க. இயற்கை சமநிலை தவறுனால வர வரக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன, ஏன்னா சுயநிலை சீர்கேடுகள் என்னென்ன, அதை பற்றி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு உரையாடல், பள்ளு, குறும்புதினம் இந்த வடிவங்கள் வழி கருத்துக்களை படித்து பொருள் உணர்ந்து கொள்ளணும். மொழியை தவறில்லாமல் பேச கையாளுறதுக்கு பிற மொழி சொற்களை பிரித்தறியக்கூடிய திறனை பெற்றிருக்கணும். தமிழ் மொழியில் பார்த்திங்கன்னா நிறைய கல பிற பிற மொழிகளை வந்து கலந்து பேசியிருப்போம் நம்ம. இப்போ ஒன்று இங்கே பாரு, நம்ம அடிக்கடி நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளே பார்த்திங்கன்னா பிற மொழி சொற்கள் தான் கேட்டிருக்கோம். இப்போ மாதம் அப்படின்றது பிற மொழி சொல், நம்ம மாதமாக அதை யூஸ் பண்ணிட்டு தான் வரோம். அதே போல் வேறு என்ன ஒரு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஞாபகம், நினைவு, வாடகை கொடுங்க அப்படின்னு அது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், பிற மொழி சொற்கள் அதை நம்ம தமிழ் மொழியை யூஸ் பண்ணிட்டு வரோம். இதை மாதிரியான எல்லாமே பிற மொழி சொற்களை நீக்கிட்டு தமிழ் சொல் பயன்படுத்தக்கூடிய திறன் நம்ம பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு இந்த லெசன் ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இதில் என்னென்ன பார்ப்போம்னா இயற்கை விவசாயம் பார்ப்போம், ஏடிலி குறி குருவிகள், அழகிய பெரியவனுடைய பற்றி, காவியம் பிரமிள், திருமுருகன் திருமலை முருகன் பள்ளு, பெரியவன் கவிராயர், ஐங்குறுநூறு பேயனார், யானை டாக்டர் ஜெயமோகன், மெய்மயக்கம் அப்படின்ற இலக்கணத்தையும் பார்ப்போம். ஸோ இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு வீடியோ ஐ மீன் இந்த ஃபஸ்ட்டு யூனிட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டனால நல்லா படிச்சுக்கிங்க. ஓகேவா? Thank you.